الله هو السلام صلى الله عليه وسلم هو السلام مكية ما السلام و هو السلام و هو رسول الله صلى الله عليه وسلم قال إياكم والدخول على النساء إياكم والدخول على هو السلام و هو السلام و هو كي و قال <kala>, الحم والموت الله بادغا بانا ها الله بادغا இந்த தன்மையை விட்டு அல்லாஹ் நம்மை சுத்தப்படுத்துவானாக நம்முடைய குடும்பத்தார்களை சுத்தப்படுத்துவானாக கணவனின் உறவினர்கள் என்ற பெயரிலே கணவனின் உறவினர்கள் சகோதரர்கள் என்ற பெயரிலே இன்று வீட்டிலே மனைவி இருக்கும் பொழுது ஒரு தம்பியோ அந்த கணவனின் சகோதரர்களோ இருந்தால் அந்த பெண்ணுக்கு இந்த சகோதரன் மூத்துக்கு சமம் இன்னைக்கு தமிழ்நாடு கலாச்சாரம் இதெல்லாம் சொன்னா தமிழ்நாட்டில் இப்படிலாம் கலாச்சாரம் கிடையாதுங்க எங்க குடும்பத்துல அப்படிலாம் கிடையாது நாங்கள்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அண்ணன் அங்கா தங்கச்சின்னு சொன்னா இல்லா சிலம் உங்களை விட உங்களை விட உங்க வாப்பாவை விட உங்க வாப்பாவை விட உங்க சமுதாயத்தை விட உங்க தமிழ்நாட்டை விட உங்க நாட்டை விட இந்த உலகத்தை விட அல்ல தாள இளிமை கொடுத்திருந்தான் நசுல்லா இல்லல்லா இருக்கு அவர்கள் சொன்னார்கள் சகோதரர்களின் கணவனின் சகோதரன் பெண்ணுக்கு மரணத்திற்கு சமம் ஒரு சகோதரனுக்கு முன்னால் வீட்டிலே இருந்தாலும் சரி அந்த பெண் ஹெஜாபோடு ஹெஜாபை களைந்தால் ஒரு அந்நிய ஆனிடத்திலே தெருவிலே உள்ளவனிடத்திலே காட்டுவது எப்படியோ எப்படியோத்தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது செல்ல முடியும் நடைமுறை வழிமுறை வழிகாட்டிய விதம் இதற்கு உங்களுடைய விளக்கத்தை கொடுத்து குடும்பத்தின் விளக்கத்தை கொடுத்து சோதனைக்கு ஆட்பட்டு கொண்டவர்கள் எத்தனையோ பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அந்த நிகழ்வுகளை அந்த கேவலங்களை எல்லாம் நல்லா பாதுகாப்பானாக இந்த சமூகத்தை எல்லாம் சுத்தப்படுத்துவானாக சுத்தப்படுத்துவானாக முதலில் காஃபிர்கள் இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரம் காபிரிடத்தில் இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரம் இதுவெல்லாம் இன்று ஏற்றுக்கொண்ட பரிசுத்தமானவனை ஏற்றுக்கொண்ட குடும்பங்களில் இருக்கலாமா இருந்து கொண்டிருக்கிறது இதையெல்லாம் எப்போது களையப்பட போகிறது இந்த சமுதாயம் எப்போது திருந்த போகிறது அலம் ஏதா அமனு தூம்லா இன்னுமா நேரம் வரவில்லை இன்னுமா நேரம் வரவில்லை எல்லாம் கேட்கிறான் பாருங்கள் என்னப்பா இன்னுமா நேரம் வராமல் திருந்தாம இருக்கீங்க உங்க உள்ளங்கள் எல்லாம் அஞ்சு நடுங்க வேண்டாமா அல்லாஹ் நினைவா அல்லாஹ் வார்த்தைகளால் அல்லாஹ் சுஹான அல்லாஹ் இல்லா அலமின் அது போன்று அல்லாஹ் சுஹானகு தாள சொல்லுகிறான் நபிமார்களுடைய மனைவிகளுக்கு இது போன்றுதான் அல்லா துசா ம ம அதி மஹரமின் ஒரு மஹரமின் துணை இல்லாமல் ஒரு பெண் பயணம் செய்யக்கூடாது

போருக்கு செல்ல இருக்கிறேன் அல்லாவுடைய தூதரு என் மனைவி ஹஜ்ஜுக்கு தனியாக செல்ல இருக்கிறான் மகரமுடைய துணை இல்லாமல் என்ன செய்வது ஃபக்கால பக்கால உஹ்ருஜுமா அந்த பெண்ணுடன் சேர்ந்து நீயும் ஹஜ்ஜுக்கு செல் ஏன் நீ செய்வது செல்வது போர்க்களமாக இருக்கலாம் ஆனால் அல்லாஹுடைய கட்டளையை மீறி நீ அந்த போர்க்களத்திற்கு செல்கிறாய் என்ன அல்லாவுடைய கட்டளை உன்னுடைய மனைவியையோ பிள்ளைகளையோ மகரமுடைய துணை இல்லாமல் எங்கும் அனுப்பக்கூடாது அது ஹஜ்ஜிக்காக இருந்தாலும் சரி தூய்மையான இடத்துக்காக இருந்தாலும் சரி உள்ளங்கள் பெறாத இடத்துக்காக இருந்தாலும் சரி அங்கேயும் உங்கள் மகரமான துணை இல்லாமல் உங்களுடைய பெண்களை நீங்கள் அனுப்பக்கூடாது மனைமார்களுக்கு உங்களுடைய மனைவிகளை வீடுகளிலே உட்காரச் சொல்லுங்கள் அலங்கரித்துக்கொண்டு மக்களுக்கு மக்களின் நடுவிலே அலைந்தது போன்று உங்கள் மனைவிகள் அலைய நபிமார்களின் அல்லாஹ் சொல்லுகிறான் ஜாகிலியத்தில் அலைஞ்ச மாதிரி நபிய உங்களுடைய மனைவிகள் அவர்களை போன்று அலங்கரித்துக் கொண்டு அப்போது இருந்ததைப் போன்று ஆண்களை விளக்கி கொண்டு நடுவிலே நடப்பது போன்று நடக்க வேண்டாம் என்று கசீர் அஹமத்துல்லாஹி அலிக் அவர்கள் இந்த விளக்க இந்த அதி இந்த குரான் வசனத்திற்கு விளக்கம் கொடுக்கிறார்கள் வீடுகளிலே உட்கார சொல்லுங்கள் உங்கள் மனைவிகளை

فقال رسول الله صلى الله عليه وسلم للنساء استخرجنا فانه ليس لكن ان تحكو تحققنا طريقا اليكن بحافه الطريق فكانت امراه تلتصق بالجدار حتى ان ثوبها ليتعلق بالجدار من لسود كحابه به الله الله الله, الله انغلهم بنغلهم அதை அல்லாஹுடைய தூதர் பார்க்கிறார்கள் சொல்லுகிறார்கள் பெண்களை விலகி செல்லுங்கள் கலக்காதீர்கள் இங்க விட்டு பள்ளி விட்டு வெளியே வர்றாங்க ஆண்களும் பெண்களும் கலந்துடுறாங்க ஆண்களே உங்களுடைய வழியில் செல்லுங்கள் பெண்களை நீங்கள் பாதையின் ஓரமாக செல்லுங்கள் இன்னைக்கு இயக்கங்கள் என்ற பெயரிலே போராட்டங்கள் என்ற பெயரிலே உண்மையை உண்மையாகச் சொல்ல வேண்டும் மறைத்து பேசுவதற்கு ஒரு மூமியின் தன்மை அல்ல இயக்கங்கள் என்ற பெயரிலே போராட்டங்கள் என்ற பெயரிலே ஆண்களையும் பெண்களையும் அழைத்துக் கொண்டு ஹிஜாபை ஏற்படுத்தாமல் ஏற்படுத்தாமல் ஆண்களையும் பெண்களையும் கலந்து வைத்துக் கொண்டு உதவி கேட்கிறாங்க முதலில் இந்த தன்மை இருந்தால் அவங்க உதவி எப்படி உதவி செய்வான் பெண்களும் கடக்கக்கூடிய இடத்திலே இருக்கிறான் செய்தான்கள் தான் இப்படி செய்யச் சொல்லுவார்கள் இப்படி செய்வதை அனுமதிப்பார்கள் அது எந்த மார்க்க சபையாக இருக்கட்டும் அங்கேயும் ஆண்களும் பெண்களும் கலக்க கூடாது ஹைஜாப் இல்லாமல் திறையில்லாமல் தான் இந்த மார்க்கத்துடைய நிபந்தனை மார்க்கத்தில் ஆண்களும் பெண்களும் சேருறதுக்கு இதிடம் அல்லாஹ் அக்பர் இதை கேட்டவுடன் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சகோதரிகள் என்று அமல்படுத்துவார்கள் இன்ஷா அல்லாஹ் சஹாவி பெண்மணிகள் இந்த வார்த்தையை கேட்டவுடன் வீதிகளிலே வீட்டின் சிவர்களை உரசி கொண்டு செல்லுகிறார்கள் துணிகள் மாட்டிக்கொள்கிறது எடுத்து விட்டு எடுத்து விட்டு செல்கிறார்கள் அப்ப எந்த அளவு ஊரமல் நடந்திருப்பாங்க இன்னைக்கு நம்ம தான் ஓரமா நடக்க வேண்டியதா இருக்கு அவங்க எல்லாம் நடுவில் ராணி மாதிரி நடந்து வர்றாங்க சமுதாயம் ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்

ஆனா இன்னைக்கு சின்ன பிள்ளையிலேயே வளரும் போது ஜீன்ஸ் பேட்டியும் டிஷர்டையும் படிக்கும் போது எதை கேட்கும் சின்ன பிள்ள தானக்கு என்னங்க இருக்குங்கிறாங்க சின்ன பிள்ளையில எப்படி வளர்க்கணும் ஹெஜாபை போட்டு வளருங்கள் சின்ன வயதிலேயே ரெண்டு வயசு மூணு வயசு மழம் ஆகுறதுக்கு முன்னாடி பாலிகா ஆகுறதுக்கு முன்னாடி அந்த பெண்ணுக்கு ஹெஜாபை கற்றுக் கொடுங்கள் ஹெஜாபை கொண்டு வளருங்கள் அந்த பெண் நாளடைவிலே அப்படி வளருவாள்

உங்கள் மனைவிக்கு சொல்லுங்கள் அந்நி ஆண்களத்திலே பேசும் போது குலைந்து பேச வேண்டாம் கம்பீரமா பேசுங்க ஏன் உள்ள உள்ள நோய் உள்ளத்திலே அது நோயை ஏற்படுத்திவிடும் தவறான இச்சையை ஏற்படுத்திவிடும் பேசும் பொழுது தெளிவாக தைரியமாக பேச சொல்லுங்கள் பெண்களை இன்னைக்கு நல்லா பேசுறதை விட அந்நி ஆண்கள்ட்ட அதிகமா பேசக்கூடிய முஸ்லிம் பெண்கள் இல்லா ம அல்லாஹ் அதிகம் கணவன்கிட்ட சண்டை போட்டு கோவச்சிட்டு இருப்பாங்க வெளியே ஆள் வந்தாலோ வெளியே கடைக்கு போனாலோ நல்லா இழிச்சிட்டு பேசிட்டு இருப்பாங்க இல்ல மாஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்த மூமின்களான பெண்களை தவிர யோசிச்சு பாருங்கள் இதுவெல்லாம் துண்டுகளாக எடுத்து சொல்கிறேன் அல்லா சுகானுகத்தாளா இதை எப்படித்தான் ரசூல்லாஹி சல்லாஹ் வலைவ செல்லம் சொன்னார்கள் ஐயும் எந்த ஒரு பெண் நறுமணம் அணிந்து கொண்டு நறுமணத்தை பூசிக்கொண்டு மக்கள் அதை நுகர வேண்டும் என்று காரணத்திற்காக வீதியிலே நடந்து செல்கிறாரோ முடிவு செய்து கொள்ளுங்கள் ரசூலுல்லா அவங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்கிறாங்க அவள் விபச்சாரி தான் விபச்சாரி தான் அவள் என்ன அர்த்தம் வருது இதுல ஒரு பெண் தன் ஆடையிலோ அலங்காரத்திலோ எந்த விஷயத்திலேயும் ஒரு திரும்புவதற்கு வழி ஏற்படுத்திவிடக் கூடாது வழியை ஏற்படுத்தினால் அழைக்கிறாள் அவளுக்கு விருப்பம் இல்லை என்றாலும் விருப்பத்தை ஏற்படுத்துகிறாள் மக்களின் உள்ளத்தில்

கணவனை திருப்திப்படுத்தி அல்லாஹுடைய பொருத்தத்தை தேடிக்கொள்ளுங்கள் அல்லாஹுடைய தூதர்ஷ அல்லாஹ் வலைவர் செலம் சொன்னார்கள் நரகத்தை நான் பார்த்தேன் அதிலே பெண்களை அதிகமாக பார்த்தேன் ல இல்லா ஹ இல்ல அல்லாஹ் லவன் அலா அஹலில் அரோபி ல அஃப்சதத் അളിന് വിടും

நரம்பி நான் நரகத்திலே

உயரமானது அதிகமானது எழுபது மடங்கு உயரமானது போதுமானது இந்த நெருப்பை இந்த மனுஷனால் தாங்க முடியாது ஒரு வெண்ணிச்சட்டியை தாங்க முடியாது இந்த மனுஷனால ஒரு தீக்குச்சியை தாங்க முடியாது கடலை நெருப்பு காற்றை மனிதன் எப்படி தாங்கிக் கொள்ளுவான் சொன்னார்கள் நரகத்தை பார்த்தேன்

അപ്പൊ ഹസിബത്തും വന്നമാ കലക്കണക്കും ആബത്താ വീണാ പടൈക്കപ്പെട്ടിരിക്കാ ഓ അന്നും ഇലൈനാ ലാ തുറിജാവും നീ തൂപ്പി വരവേണ്ടാ എന്നിടത്തിലേ கொண்டு வந்து நிறுத்தப்பட மாட்டாயா என் நிற்க நிற்கப்பட மாட்டாயா உன் கரங்களிலே ஏடுகளை கொடுத்து நான் விசாரணை செய்ய மாட்டேனா உன் உள்ள உன் உடலில் உள்ள ரோமங்கள் உன் உடம்பில் உள்ள தோள்கள் உன் உடம்பில் உள்ள உறுப்புகளை எல்லாம் நான் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேனா அந்த உறுப்புகள் நீ செய்ததை நீ இந்த உலகத்தில் எனக்கு செய்த மாறுதல்களை எல்லாம் சொல்லும் பொழுது என்ன செய்வாய்